வணக்கம். இது கோயம்புத்தூர் Kubera Jothida Nilayam. நான் உங்கள் குபேர ஜோதிடர் டாக்டர் ஸ்ரீ ருத்ரமணிகண்டன். விதிப்பலன் அறிவோம், வெற்றிகளை குவிப்போம். இன்று 20/5/2025 விஸ்வாவசு வருடம் வைகாசி மாதம் 6ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை. இன்றைய நட்சத்திரம் இந்தியா மற்றும் ஸ்ரீலங்கா நேரப்படி இன்று இரவு 7:32 வரை அவிட்டம், பின்பு சதயம். இன்றைய திதி இன்று நாள் முழுவதும் அஷ்டமி திதி. இன்றைய ராகு காலம் மாலை 3 மணி முதல் 4:30 மணி வரை. யமகண்டம் காலை 9 மணி முதல் 10:30 மணி வரை. நல்ல நேரம் காலை 7:30 மணி முதல் 8:30 மணி வரை. மாலை 4:30 மணி முதல் 5:30 மணி வரை. மலேசியா மற்றும் சிங்கப்பூர் நேரப்படி இன்றைய நட்சத்திரம் இரவு 10:02 வரை அவிட்டம், பின்பு சதயம். இன்றைய திதி காலை 8:22 வரை சப்தமி, பின்பு அஷ்டமி. இன்றைய ராகு காலம் மாலை 4 மணி முதல் 5:30 மணி வரை. யமகண்டம் காலை 10 மணி முதல் 11:30 மணி வரை. நல்ல நேரம் காலை 7 மணி முதல் 8 மணி வரை. மாலை 1 மணி முதல் 3 மணி வரை. இன்றைய சந்திராஷ்டமம் மிதுனராசி. மிதுனராசி அன்பர்கள் புது முயற்சி, புது காரியங்கள், தூரத்து பிரயாணங்களை தவிர்ப்பது நன்மையை உண்டாக்கும். இன்றைய ராசி பலன். மேசராசி அன்பர்களுக்கு நன்மைகள் பயக்கக்கூடிய ஓர் நல்ல நாள். ரிஷபராசி அன்பர்களுக்கு வீண் செலவு விரயங்கள் ஏற்படும். மிதுனராசி அன்பர்கள் சாந்தமாக பொறுமையுடன் செயல்படுவது நன்மையை பயக்கும். கடகராசி அன்பர்களுக்கு பிரச்சனைகள் நீங்கி நலம் ஏற்படும். சிம்மராசி அன்பர்களுக்கு ஆதாயங்கள், பணவரவுகள் கிடைக்கும். கன்னிராசி அன்பர்கள் அமைதியாக பொறுமையுடன் செயல்படுவது நன்மையை உண்டாக்கும். துலாம் ராசி அன்பர்களுக்கு மன சோர்வு ஏற்படும். விருச்சகராசி அன்பர்களுக்கு எதிர்பார்த்த பணவரவுகள் வந்து சேரும். தனுசு ராசி அன்பர்களுக்கு பாராட்டுக்கள், பரிசுகள் கிடைக்கும். மகர ராசி அன்பர்களுக்கு உயர்வுகள் கொடுக்கக்கூடிய ஓர் உன்னதமான நாள். கும்பராசி அன்பர்களுக்கு எதிர்காலத்தை பற்றிய புதிய சிந்தனைகள் உருவாகும். மீனராசி அன்பர்களுக்கு சுகமான ஓர் நல்ல நாள். இந்த ராசி பலன் வீடியோ தினமும் உங்கள் மொபைலில் பெற மற்றும் ஜோதிட ஆலோசனைகளுக்கு இதில் உள்ள எண்ணிற்கு வாட்ஸ்அப் செய்யவும். இந்த நாள் இனிய நாளாக அமைய கோயம்புத்தூர் குபேர ஜோதிட நிலையத்தின் வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.